அன்பா வணக்கம், நான் உங்கள் செப் செபுலோன். இன்னைக்கு நம்ம New Grace Restaurantல நம்ம சவுத் இந்தியன் கிச்சன் வந்து பேசிட்டு இருக்கிறோம். ஒரு ஆளுக்கு வரும் 12 பிரியாணி, தம் பிரியாணி சிக்கனில் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டிக்கு. அந்த 12 பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ரெசிபி தான் நான் இப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். அப்படியே நம்ம வந்து யூனிட்லேருந்து மினிமம் 50 பண்ணுறோம், உங்களுக்கு தெரியும். ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன ஆர்டர் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அந்த டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால உங்களுக்கு இப்போ 5-10 சாப்பாடு தேவை இருந்தால் கூட கம்பல்சரி நாங்கள் பண்ணி தருவோம். இடையில வந்து கொஞ்சம் பிஸிகளில் வந்து கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆகிட்டு, அப்போ இதை பார்க்குறவங்களுக்கு சின்ன ஆர்டர் இருந்தால் கூட கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இப்போ 12 பேருக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவில் பெரிய பீஸில் 2 பீஸ் வர மாதிரி 1.5 கிலோ ரைஸ். அப்போ 1.5 கிலோ ரைஸுக்குள்ள மெஷர்மெண்ட் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன். அது வந்து ரைஸை ஏற்கனவே வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஊற போட்டுட்டோம். சிக்கன் எல்லாமே 100 கிராம் அளவில் பெரிய பீஸாக கட் பண்ணி அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அரிப்பில் தண்ணி வடிய வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்கள், அதுக்கு தகுந்த ஒரு வட்டை வந்து அடுப்பில் வச்சிருக்கிறோம். கேஸ் அடுப்பில் சிங்கிள் பர்னர். அதே டைமில் பாருங்கள், ஹை ப்ரெஷரில் பண்ணுறோம். அப்போ சிங்கிள் பர்னரில் கூட பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் இந்த 1.5 கிலோ ரைஸுக்கு 1 கிலோவுக்கு 200 மில்லி வீதம், 1.5 கிலோவுக்கு 300 மில்லி எண்ணெய் விட்டு தாளிப்பு எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக போடணும். போட்டுக்கிட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 400 கிராம் வரும். அப்போ இந்த 1.5 கிலோவுக்கு 600 கிராம் வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆரம்பத்தில் வந்து நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே அப்படியே தாளிப்பு வகையில் போட்டுக்கிட்டு வெங்காயத்தை போட்டு சாட்டே பண்ணணும். வெங்காயம் வந்து 100% நல்லா ப்ரௌனாக சாட்டே ஆகணும். இப்போ பாருங்க, நம்ம இந்த பாத்திரம் நல்லா சூடாகிட்டு எண்ணெய் சேர்க்குறோம் 300 மில்லி அளவு. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ எல்லாமே பாருங்கள், தாளிப்பு வகையில் எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பு வகையில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு வகையில் போட்ட உடனே எண்ணெய் நல்லா சூடான உடனே இங்கே பாருங்கள், நல்லா அப்படியே பொரிஞ்சு வருது. இந்த டைமில் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 600 கிராம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நம்ம கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரம் வதங்க இருந்தாலும் நம்ம தீயை மீடியமாக வச்சுக்கணும், கரிஞ்சு போகக்கூடாது. ஸ்லோவாக அது நல்லா உள்ள குக்காகி தான் ப்ரௌன் ஆகணும். அப்போ அதுக்கு ஒரு 10 நிமிஷம் பக்கத்தில் ஆகும். அது வரை பொறுமையாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி அடி பிடிச்சாத அளவில் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த பொருட்கள் சேர்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்க்குற டைமில் உங்களுக்கு என்னென்ன சேர்க்குறோம், எப்போ சேர்க்குறோம், எவ்வளோ சேர்க்குறோம் அப்படிங்கிறது கரெக்டாக தெரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். எந்த சின்ன ஆர்டராக இருந்தால் கூட நீங்கள் என்னை தைரியமாக காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த அளவு ப்ரௌன் ஆகிட்டு, இது ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரௌன் ஆகிற டைமில் இந்த ஆயில் அப்படியே தெளிஞ்சு சைடில் வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வத்தல் பொடி சேர்க்குறோம். ஏன் இப்போ சேர்க்குறோம்? நம்ம ஆயிலில் நல்லா வதக்குற டைமில் சூப்பரான ஒரு கலர் வரும். அப்புறம் என்னென்னா அந்த காரம் தொண்டையில் பிடிக்காது. அது ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இப்போ வத்தல் பொடி சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு 10 கிராம் அளவில் போதும். அப்போ வந்து இந்த 1.5 கிலோவுக்கு ஒரு 15 கிராம் போதும். ஒரு நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டுறோம்.
கிண்ட கிண்ட சூப்பரான ஒரு கலர் வரும். இந்த டைமில் தீயும் கம்மியாக தான் வைக்கணும். அப்புறம் வந்து வத்தல் பொடி எல்லாமே சேர்ந்து தீஞ்சு போகாது, அதாவது கரிஞ்சி போகும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டாச்சு. இனி பார்த்தீங்கன்னா புதினா சேர்க்குறோம். நல்லா நைஸாக வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு 100 கிராம் அளவில் இப்போ புதினாவை சேர்க்க போகிறோம். புதினா சேர்த்து நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அந்த டைமில் கொஞ்சமாட்டு நைஸாக கட் பண்ண மல்லி இலையும் சேர்த்துக்கணும். மல்லி இலை அப்புறம் ஃபைனலாட்டும் கொஞ்சம் சேர்ப்போம். நான் இப்போ புதினா மெயினாக சேர்த்து கொஞ்சமாட்டு மல்லி இலையும் சேர்க்குறேன். புதினாவும் கொஞ்சமாக மல்லி இலையும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். மொத்தமாட்டு ஒரு கிலோவுக்கு 100 கிராம் வீதம் 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். நம்ம பிரியாணிக்கு வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நம்ம தயிர் சேர்க்குற டைம்லும் கரெக்டாக சேர்க்கணும். இப்போ கிண்டி விடுறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை எல்லாம் மாறிட்டு பாருங்கள். இந்த டைமில் தயிர் சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு 100 மில்லி வீதம் 150 மில்லி தயிர் கொஞ்சம் செழிப்பாக இருக்கணும். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கணும். அப்போ தான் தம் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்குவமாக நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். 2 நிமிஷம் போல் நல்லா கிண்டி விடணும். நம்ம அந்த மசாலாவில் நம்ம நல்லா கிண்டுற டைமில் இந்த தயிரோட ஒயிட் கலர் எல்லாமே மாறி போகும். அது ரொம்ப முக்கியம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இனி பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி ஃபார்மாலிட்டிக்கு தான். ஒரு கிலோவுக்கு 100 கிராம் தான் சேர்க்குறோம். நம்ம தக்காளி கம்மியாக சேர்க்குறோம் வரையிலும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லாட்டி நம்ம தக்காளி சாதத்துக்கு டேஸ்ட்டில் போயிடும். அது மொத்தம் 150 கிராம் அளவில் தக்காளி சேர்த்தா போதும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 3 வெள்ளை மிளகு, 3 பச்சை மிளகு சேர்க்குறோம். அப்படியே தேவையான உப்பும் சேர்த்துக்கணும். இவ்வளோ பொருட்களும் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இங்க பாருங்க, 3 வெள்ளை மிளகு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும், 3 பச்சை மிளகு, தக்காளி இவ்வளோ எடுத்து வச்சுருக்கிறோம். இவ்வளோ இந்த டைமில் சேர்க்குறோம். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டு உப்பு சேர்க்குறோம். உப்பு எப்போவுமே நம்ம தண்ணியெல்லாம் விட்டதுக்கப்புறமும் ஒரு 10% ஜாஸ்தியாக தெரியும். அப்போ தான் வந்து தண்ணி, சாரி, ரைஸு, சிக்கன் எல்லாமே உப்பு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். அப்போ கடைசியில் உப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸாக்ட்லி கரெக்டாக போட்டால் கடைசியில் உப்பு கம்மியாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் ஒரு 10% ஜாஸ்தியாக போட்டுக்கிட்டோம்னா கடைசியில் கரெக்டாக இருக்கும். கல் உப்பு தான் சேர்க்குறோம்.
ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இந்த தக்காளி உடஞ்சி வரணும். அதே டைமில் நல்லா குழஞ்சி வரக்கூடாது. உடஞ்சி வர டைமில் நம்ம சிக்கனை சேர்த்து மறுபடியும் 2-3 நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டு தான் தண்ணி சேர்க்கணும். தேவையான தண்ணி. சிக்கன் வந்து கரெக்டாக 24 பீஸு, அதாவது ரெண்டு கோழி, ஒரு கோழி வேஸ்ட் எல்லாம் போக ஒன்று 200 வரும். அப்போ ஒரு கோழியில் நம்ம 12 பீஸு கட் பண்ணோம், 100 கிராம் வரும். அப்படி வந்து ரெண்டு கோழி 24 பீஸு கட் பண்ணி வச்சுருக்குறோம். கரெக்டாக 24 பீஸு நான் எண்ணி தான் போடுறேன் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. பீஸ் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பெரிய சைஸ் பீஸ் தான். 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24. 2-3 நிமிஷம் நல்லா கிண்டி விடணும். இந்த சிக்கனுக்குள்ளாடி மசாலா நல்லா பிடிச்சி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். இங்க பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாக இப்போவே தெரியுது. நல்லா ஒரு 3-4 வாட்டி அப்படியே புரட்டி விட்டுக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கணும். நம்ம கம்மியாக பண்ணுற டைமில் ஒரு கிலோவுக்கு 1.5 லிட்டர் தண்ணி தேவை இருக்குது. அப்போ இந்த 1.5 கிலோவுக்கு மொத்தமாட்டு 2.25 லிட்டர் அளவில் தண்ணி சேர்க்க போகிறோம். சேர்க்குறோம். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா இது வந்து அரை லிட்டரும் கொஞ்சம் ஜாஸ்தி வரும், ஒரு 550 மில்லி அளவில் நம்ம ஆர்டினரி யூஸ் பண்ணுற பாத்திரம். இதுக்கு 4 பாத்திரம் தண்ணி சேர்க்குறோம். 4 பாத்திரம் தண்ணி விட்டுக்கிட்டோம். இனி இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு சைடில் எல்லாம் சிக்கன் ஒட்டி இருக்க வாய்ப்பு உண்டு. கிண்டி விட்டுக்கிட்டு அப்படியே மூடியை போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்கிறோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளாடி கொதிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டு கொதித்த உடனே உப்பு காரம் எல்லாமே பார்த்து, அதாவது 10% ஜாஸ்தி வர மாதிரி பார்த்து நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணி வடிய வச்சு அப்படியே வந்து டைரெக்டாக அந்த தண்ணியிலே சேர்த்து தான் நம்ம வந்து தம் போட போகிறோம். வருது. நான் வந்து 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருக்கிறேன். நம்ம பல்காக பண்ணுற டைமில் கொதித்த உடனே போடுவோம். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டு கொண்டு சீக்கிரம் சிக்கனில் நல்லா சாஃப்ட் ஆகும். இது கம்மியானனால வந்து ரொம்ப சீக்கிரம் சாஃப்ட் ஆகாது. அதனால் நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுற டைமில் ஒரு 25-30% இப்போ வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் மீதி ஒரு 80% வேகும். அப்புறம் தம்மில் மீதி 20%. அப்படி கரெக்டாக வந்து பீஸு பெரிய பீஸாக உடஞ்சும் போகக்கூடாது, இருந்தாலும் உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக வரணும். அது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணோம். இப்போ ரைஸ் அப்படியே கொட்டிக்கிட்டோம். தீ அளவுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி வைக்கணும். இருந்தாலும் ரொம்ப ஓவராக ஜாஸ்தி பண்ணக்கூடாது. கிண்டி விடணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். நம்ம ஜாஸ்தியாக பண்ணுற டைமில் எலுமிச்சங்காய் ஜூஸ் எல்லாம் சேர்ப்போம். இது கம்மியாக பண்ணுற டைமில் நம்ம ஏற்கனவே புளிப்பு பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் எலுமிச்சங்காய் ஜூஸ் சேர்க்கல. சப்போஸ் வந்து புளிப்பு கம்மியாக இருந்தால் ஒரு அரை எலுமிச்சங்காவோட ஜூஸும் சேர்த்துக்கலாம். நான் புளிப்பு கரெக்டாக இருக்கிறதுனால சேர்க்கல.
இப்போ இந்த அளவு பாருங்கள், நம்ம தீ வச்சு கிராஜுவலாக கொதிச்சு வரும் பாருங்கள். இந்த அளவு தான் நம்ம கொதிக்கணும். ரொம்ப ஓவராக கொதிச்சாலும் உள்ள ஜம்பாகி ஆகி ரைஸ் எல்லாம் இருக்கும், உள்ளே வந்து வராது. அதே டைமில் வந்து நம்ம ரொம்ப கொதிக்காமல் இருந்தாலும் பொடி அரிசி மாதிரி ஆகிடும். அப்போ இப்படி கிராஜுவலாக கொதிக்கிற டைமில் வெந்து வரும், உள்ள மசாலா நல்லா பிடிக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு 5 நிமிஷம் போதும். அப்புறம் வந்து நம்ம தண்ணி லெவலெல்லாம் சேமாக வந்ததுக்கப்புறம் 80% குக்கான உடனே சிம்மில் போட்டு தம் போடணும். அது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும் டைமிங் எல்லாம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி லெவல் எல்லாம் ஒன்று போல் வருது. பீஸும் அப்படியே வந்து 50% மாதிரி குக் ஆகிட்டு இனி நம்ம தீயை கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணி 2 நிமிஷம் கூட அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி லெவல் வந்து அப்படியே அடியில் போய் ரைஸு சிக்கன் எல்லாமே மேலே கொஞ்சம் கூட வரும், இந்த அளவில் வரும். அந்த டைமில் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி மீதி இருக்கிற மல்லி இலையை தூவி தம் போட்டுக்கணும். இப்போ ஒரு மாதிரி வரைக்கும் தம் போட போகிறோம். இவங்க ஒரு ஸ்பெஷல் ஆர்டராக கேட்டனால கொஞ்சம் நெய்க்கு ஃப்ளேவர் வேணும்னு கேட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவில் நெய் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப முக்கியம். நம்ம சேர்க்காட்டு கூட தப்பு கிடையாது. சேர்க்கறதுனால நம்ம அடிஷ்னலாக ஒரு நல்ல ஒரு மணம் கிடைக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட நல்லா தான் இருக்கும். பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த சிக்கனு ரைஸ் எல்லாமே மேலே தெரியுது. தண்ணியும் கொஞ்சமாக இருக்குது. இங்கே பார்க்குற டைமில் உங்களுக்கு தெரியும். அந்த தண்ணி லெவல் அடியில் போயிட்டு இது ரொம்ப முக்கியம். தண்ணி ரொம்ப ட்ரை ஆகிட்டு நம்ம தம் போடக்கூடாது. அப்படியே இப்போ நல்லா ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணப்போ உங்களுக்கு தண்ணி இருக்கிற தெரியும் பாருங்கள். மல்லியில் தூவிக்கிறேன். மூடி வச்சு மேலே ஒரு நல்ல வெயிட்டு தூக்கி வைக்கிறேன். நம்ம கேஸில் இந்த மாதிரி தம் போடணும். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணணும். ஒரு நிமிஷம் போல் ஜாஸ்தி பண்ணி நம்ம இந்த சைடு நல்ல நல்ல நம்ம டெம்பராக வச்சுருந்தா கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேப்பில் கொஞ்சம் ஆவி வெளியே வரும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் குக் ஆகி வருதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சிம்மில் 10 நிமிஷம் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி மறுபடியும் 10 நிமிஷம் போட்டாச்சுன்னா சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்க, ஆவி வர்றது உங்களுக்கு கரெக்டாக தெரியுது. ரொம்ப மைனட்டாக பாருங்கள். இப்போ நம்ம சாயங்காலம் பண்ணுறதுனால லைட் வெளிச்சம் கரெக்டாக தெரியுது. இங்கே பாருங்கள், கரெக்டாக தெரியுது. இந்த ஆவி நல்லா வருது. இந்த டைமில் நம்ம அப்படியே சிம்மில் ஆக்கணும். இனி நம்ம அப்படியே போட்டுக்கிட்டோம்னா அடியில் நல்லா கரிஞ்சிடும். நல்லா சிம்மில் ஆக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சிம்மில் ஆக்கி கரெக்டாக 10 நிமிஷம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி போடுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷம் எதுக்குன்னா அந்த அடுப்பு சூடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த வட்டையோட சூடு அதில் வந்து கரெக்டாக தம் ஆயிரும். அப்போ இதுகள் நம்ம தம் போடுற உள்ள ப்ரொசீஜரில் கரெக்டாக போடணும். நல்லா வெந்து வரணும், பொழு பொழுன்னு இருக்கணும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடியில் வந்து கரிஞ்செல்லாம் போகக்கூடாது, எந்த ஸ்மெல்லும் வரக்கூடாது. அப்போ டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி மறுபடியும் 10 நிமிஷம் போடுறேன். இப்போ மறுபடியும் 10 நிமிஷம் ஆகிட்டு மொத்தமாக 20 நிமிஷம் தம் பிரிக்க போகிறோம். இங்கே பக்குவத்தெல்லாம் கரெக்டாக பார்க்கணும். அப்படியே வந்து வெயிட்டை கீழே எடுத்துக்கிறேன், மூடி எடுக்கிறேன். இங்கே பாருங்க, மேலே இந்த மாதிரி ட்ரையாக வந்தாச்சுனாலே ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அப்படியே கிண்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்ப வந்து ஒத்த ஒத்தையில பாருங்கள், பீஸு உடையில அழகாக இருக்குது பாருங்கள்.
நம்ம சிங்கிள் பர்னர்லாம் பண்ணியிருக்கிறோம். எந்த அளவு பக்குவம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பரான தம் பிரியாணி 12 பேருக்கு ரெடி ஆயிட்டு. அப்படியே கொஞ்சம் சாப்பாடு மட்டும் தான் என்ன எடுத்துக்கிறேன். ஏன் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் சாப்பிட்டு காட்ட போகிறதில்ல. நம்ம கரெக்டாக என்ன 24 பீஸ் போட்டோம். நம்ம யூனிட்ல பண்ணுற டைமில் நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாமே சேர்த்து பண்ணோம். ஏன்னா கரெக்டாக எக்ஸாக்ட்லி 12 பேருக்கு ஆர்டர், 12 பேருக்கு 2 பீஸ் வச்சு 24 பீஸ் மட்டும் தான் போடுறோம். ரைஸ் அழகாக பொழு பொழுன்னு இருக்குது. சிக்கன் பீஸ் இல்லாமல் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. நல்ல மணமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எந்த ஆர்டராக இருந்தாலும் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சின்னது பண்ணுறதுனால பல்காக பண்ண மாட்டோம்னு கிடையாது. நீங்கள் 5 சாப்பாடு மினிமம் 50லேருந்து நம்ம தொடங்குறோம். இப்போ 5 இல்லை 10 சாப்பாடுலேருந்து எத்தனை ஆயிரம் சாப்பாடாக இருந்தாலும் நம்ம கம்மியாக எங்கேருந்து டெலிவரி பண்ணோம், ஜாஸ்தி நான் அப்படியே வந்து நம்ம யூனிட்லேருந்து டெலிவரி பண்ணோம், கேட்டரிங் யூனிட்லேருந்து இல்லை அதை விட ஜாஸ்தி 1000 2000 10,000 50,000னா ஸ்பாட்டில் வந்து செய்து தருவோம். எல்லாமே நாங்கள் செய்து தரக்கு ரெடியாக இருக்கிறோம். ஓகே, காண்டாக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.